வரக்கூடிய tnpsc எக்ஸாமில் நமக்கு பிழை திருத்தல ரெண்டு கேள்வி கேட்பாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தெரிஞ்சால் போதும், ரெண்டு கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க் அப்படின்னா மூன்று மதிப்பெண் நம்ம ஈஸியாக வாங்கிட முடியும். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மி, பட் ரெண்டு கேள்வி வந்துடும். பிழை திருத்துக்க சிலபஸில் நம்ம கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? சிலபஸில் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லகராதி டாபிக் உள்ள பிழை திருத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓர் அப்படின்ற டாபிக் கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு கொஷின், இந்த கொஷின் பேப்பர்லேயும் ரெண்டு கேள்வி, இந்த கொஷின் பேப்பர்லேயும் ரெண்டு கேள்வி. முதல்ல கான்செப்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிழை திருத்துக்கு அப்படின்ற ஏரியாக்குள்ளே நமக்கு ரெண்டு கேள்வி கேட்க போகிறாங்க. கான்செப்ட் என்ன அப்படின்னு பாருங்கள். முதல்ல இங்கேயே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க, இடம் அறிந்து பயன்படுத்துவோம். இது ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய டேட்டா தான், சரிங்களா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் பின்னாடி மொழித்திறன் பயிற்சியில் கொடுத்துருப்பாங்க, இடம் அறிந்து பயன்படுத்துவோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்று அப்படின்றத எங்கே பயன்படுத்தணும்? உங்களுக்கு ஸ்க்ரீன் பெருசாக இருக்கா? இங்கே பாருங்க. ஒன்று என்பதை ஓர் ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுத்துகின்றன. நமக்கு ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். ஓர் ஒரு அப்படின்னா ஒன்றுன்னு தான் மீனிங். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அப்போ உயிரெழுத்து வந்தால் நம்ம என்ன பயன்படுத்தணும்? ஓர். இதுதான் கண்டிஷன், சரிங்களா? இந்த எர்ரை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, உயிர் ஓர், சரிங்களா? இதை ஞாபகம் ஷார்ட்கட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். அப்போ உயிர்மெய் எழுத்து வந்தால் என்ன பண்ணும்? உயிர் மெய் வந்தால் என்ன பண்ணும்? ஒரு அப்படின்றத பயன்படுத்தணும். நமக்கு மெய் அப்படின்றது ஒன்றே ஒன்று தான். உண்மைன்றது ஒன்றே ஒன்று தான் இருக்கும், இல்லை நம்ம உடம்புன்றது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்னா உடம்பு ஒன்று ஒன்று தான் இருக்கும், ஒரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உயிர் ஓர், இது ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஏறு ஏறுன்னு வருது மறக்காது. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஏன்னா இதையே அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க. ஓர் ஊர், ஓர் ஏரி, ஒரு நகரம், ஒரு கடல். ஏன் பாருங்க, ஓர் ஊர்னு கொடுத்துருக்காங்களா? ஊருன்ற முதல் எழுத்து என்னது? உயிரெழுத்து. அதனால அந்த இடத்துல ஓர் வந்திருக்கு. ஏரி அப்படின்றதுல ஏன்றது உயிரெழுத்து, அதனால ஓர் வந்திருக்கு, சரிங்களா? அப்போ உயிரெழுத்து வந்தா ஓர். அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க. அப்புறம் உயிர்மெய் எழுத்து பாருங்க. உயிர்மெய் எழுத்து வந்தால் என்னது? ஒரு. ஒரு நகரம், ஒரு கடல். இப்போ இதே போல் இந்த ரெண்டு கான்செப்ட் இப்போ படிச்சிட்டோமா? இதே போல் இன்னும் ரெண்டு இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒருவேளை எக்ஸாமில் இதை கொடுத்து கேட்கலாம். இப்போ வரக்கூடிய எக்ஸாமில் இதை கேட்டு போகலாம். ஏற்கனவே நிறைய எக்ஸாமில் ஒரு ஒரே கேட்டுட்டாங்க அப்படின்றதுனால அடுத்து இதை கேட்கலாம். ஒரு ஒரு போல் அஃது அது இதை எப்படி பயன்படுத்தும் அப்படின்றதும் கேட்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி முதல்ல கொஷின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்க, புக் பேக்கில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஒரு ஓர் மட்டும் படித்தோம் இல்லையா? கான்செப்ட் என்ன பார்த்தோம்? ஓருன்றது உயிரெழுத்து வரும்போது, ஓருன்றது உயிர்மெய் எழுத்து வரும்போது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். கீழே இருக்கிறத பாருங்க, அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க? இந்த மூணையும் பார்க்கலாம். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஆனால் என்ன வரணும்? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஏன் அப்படின்னா ஓர் அழகிய, இங்கே உயிரெழுத்து இருக்குது, அதனால ஓர் அழகிய சிற்றூரில், இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்குது, அதனால ஒரு.
இங்கே ஓர் இரவும், ஏன்னா உயிரெழுத்து, ஓர் பகலும் வராது, ஒரு பகலும் அப்படின்னு வரணும். ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இது அடுத்த கான்செப்டுக்கு வரும். இது ரெண்டும் தான் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. சரிங்களா? நம்ம கொஷின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கொஷின் பேப்பர் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு ஊர் சரியாக அமைந்த தொடரை தேர்வு செய்க. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். இதை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம எதை செலக்ட் பண்ணோம்? உயிரெழுத்து வந்த இடத்துல ஓர் இருக்கணும், உயிர்மெய் எழுத்து வந்த இடத்துல ஒரு இருக்கணும். அவ்வளோதான். இது எங்கே மேட்சாக இருக்குன்னு பாருங்கள். ஓர் காட்டின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது வராது. ஓர் காட்டின் வராது. ஒரு காட்டின் அப்படின்போது இது கரெக்டாக இருக்குது. காட்டின் வளத்தால் குறிக்கும் குறியீடு புலியாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இடத்துல என்ன தப்பு இருக்குது? நமக்கு இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். சரிங்களா? ஒரு காட்டின் அப்படின்னு வரணும். ஓகே, ஒரு ஓர் எங்கே இருக்கோ அதுதான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். ஏன் அப்படின்னா உயிர்மெய் எழுத்து வர இடத்துல ஒரு அப்படின்றது வரணும். கா அப்படின்றது உயிர்மெய் எழுத்து, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு அப்படின்றத செலக்ட் பண்ணுறோம். அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுவும் அதே தான். எங்கே வரணும்? உயிரெழுத்து வர இடத்துல ஓர் வரணும். எங்கே இருக்கு? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா புக் பேக்கில், அதே தான் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இங்கே இருக்கு இல்லையா, இதையே எக்ஸாம்பிள் இந்த ரெண்டாவது ஆப்ஷன் தான் அப்படியே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கொஷின் பேப்பரில் சரியான பதிலை தேர்வு செய்க. ஓர் நகரம், ஓர் நாள், ஒரு அரசு, ஒரு நகரம். இங்கே என்ன வரும்? ஒரு நகரம் அப்படின்றது தான் சரி. ஏன் அப்படின்னா உயிர்மெய் எழுத்து வருது. சரிங்களா? இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான பதில் எது? ஒரு நகரம் அப்படின்றது. ஒருவேளை அரசு அப்படின்றது என்னவா வரணும்? ஓர் அரசு அப்படின்னு வரணும். இது ஒரு நகரம் அப்படின்னு வரணும். இது ஒரு நாள் அப்படின்னு வந்திருக்கணும். ஒரு நகரம், ஓர் அரசு, ஒரு நகரம். சரிங்களா? இங்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே எழுத வேண்டியதாக இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. ஓர் ஊர், ஒரு ஊர், ஓர் பள்ளி, ஒரு அணில். நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, ஓர் ஊர் இங்கே பார்த்தோம்ல, அதே தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஓர் அழகிய சிற்றூரில் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இதே தான் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்குல்ல ஓர் ஊர், இதே தான் கொஷின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. அப்போ புக்கில் இருக்கிறதே ஒவ்வொரு கேள்வி கொஷின் பேப்பருக்குள்ளே வந்துருச்சு. புக் பேக்கில் இருக்கிறதே ஒரு கேள்வி அங்கே வந்துருச்சு. சரியா? இதை மட்டும் படிச்சுனாவே போதும், நமக்கு ரெண்டு கேள்வி CONFIRM. அப்போ மூணு மார்க். சரிங்களா? முந்நூறில் மூணு மார்க் இங்கேயே நம்ம வாங்கிட முடியும். ரொம்ப சின்ன விஷயம். ஒரு எங்கே பயன்படுத்தணும், ஓர் எங்கே பயன்படுத்தணும், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே. அதுவும் கண்டென்ட் நான் டீட்டெயில்டாக சொல்கிறதுனால, உங்களுக்கு கொஷின் பேப்பர்லாம் வச்சு சொல்கிறதுனால தான் இவ்வளோ டைம் எடுத்துக்குது. இதுவே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடலாம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நான் இன்னொரு கான்செப்ட் சொன்னேன் இல்லையா, புக்லேயே இங்கே கொடுத்துருக்காங்க. இது பிழை திருத்துதலுக்குள்ளே வந்துடும். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது. அப்போ உயிரெழுத்து வந்தால் என்ன பயன்படுத்தணும்? அஃது பயன்படுத்தணும். அதே போல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி என்ன பண்ணும்? உயிர்மெய் எழுத்து வந்தால் அது பயன்படுத்தணும். சரிங்களா? அது இல்லாத இடத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இங்கே என்ன வரணும்? அஃது இல்லாத இடத்தில். ஏன் அப்படின்னா அங்கே என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்குது. ஈன்றது உயிரெழுத்து, எதுவும் நடக்காது. அடுத்து அது நகரத்திற்கு அப்படின்னு போட்டிருக்காங்களா, அப்போ அது, ஏன்னா அந்த இடத்துல உயிர்மெய் எழுத்து வருது. அது நரகத்திற்கு சாரி நகரத்திற்கு செல்லும் சாலை. சரியா? அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த இடத்துல ஓன்றது என்னது? உயிரெழுத்து. அப்போ அஃது ஓர் இனிய பாடல். அப்போ உயிரெழுத்து வந்தால் அஃது பயன்படுத்தணும், உயிர்மெய் எழுத்து வந்தால் அது பயன்படுத்தணும். சரிங்களா? ஸோ நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்காது. திரும்பவும் ஒரு டைம் புக்கில் ஆறாம் வகுப்பில் நால்வகை சொற்கள் அப்படின்ற டாபிக் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தேர்ட் டேர்மில் இருக்கும். இதை மட்டும் படிச்சுனா போதும். கொஷின் பேப்பரில் இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நமக்கு வரக்கூடிய group four எக்ஸாம்லேயும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லேயும் இவ்வளோ தான் கேட்பாங்க. இவ்வளோ தான். இது படிச்சுனா போதும், ரெண்டு கேள்வி ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். சரியா? Thank you.